الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ارفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் ஜும்ஆ தினத்தன்று அவனுடைய இல்லத்தில் நம்முடைய நேரங்களை எல்லாம் ஒதுக்கி அல்லாஹுவின் வார்த்தைகளை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும், அதனை கொண்டு நம்முடைய வாழ்வில் அமல்படுத்த வேண்டும், அல்லாஹுக்கு பிடித்தமான நன்மக்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய சிந்தனையில் நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லக்கூடிய விஷயங்களையும் நாம் சிந்திக்கக்கூடிய விஷயங்களையும் சரியான முறையில் எடுத்து சென்று அதனை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் முழு சார அம்சமுமே இரண்டு விஷயங்களை உள்ளடக்கியது. இஸ்லாமிய மார்க்கம் என்றாலே அதில் இந்த இரண்டு விஷயங்களை கொண்டு தான் முழு மார்க்கமும் முழுவடையும். அது என்ன அந்த இரண்டு என்று பார்க்கும் பொழுது, ஒன்று, நாம் பெறுகின்ற பெற வேண்டிய கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டிய இல்ம் என்று அழைக்கப்படுகின்ற கல்வியானது.
மற்றொன்று, நாம் பெற்ற இல்மை கொண்டு, கல்வியை கொண்டு, அதனை கொண்டு பயனடையும் வகையில் அல்லாஹு பிடித்தமான நன்மக்களாக மாறுவதற்கான நம்முடைய ஈமான் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும், அதாவது இல்ம் என்றும் சொல்லலாம், அமல் என்றும் சொல்லலாம். இந்த இரண்டில் எது ஒன்று குறைந்தாலும் நாம் வாழ்வதற்கான, இந்த உலகத்தில் பிறந்ததற்கான ஒரு முழு நோக்கமும் முழுவடையாமல் சென்றுவிடும். ஏனென்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த திருக்குர்ஆனை இந்த உலகில் இறக்கி வைத்ததற்கு பின்னால் அதனுடைய முதல் அத்தியாயமே நீங்கள் ஓதுவீர்களாக, படிப்பீர்களாக, கல்வியை கற்றுக்கொள்வீர்களாக என்று தான் வலியுறுத்துகின்றது. எண்ணற்ற இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னை அடையாளப்படுத்தும் பொழுது, நான் ஒரு ஆசிரியன், உங்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவன் என்று தன்னை ஒரு முஅல்லிமாக, ஆலிமாகத்தான் அறிமுகப்படுத்துகின்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான் இந்த உலகத்தில் வந்ததற்கான நோக்கத்தை கூறும் பொழுது, இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், நான் ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசானாக தேர்வு செய்யப்பட்டுள்ளேன் என்றுதான் கூறுகின்றார்கள். ஆக கல்வி என்பது மிக இன்றியமையாதது. குறிப்பாக ஈமானை சுமந்து கொண்டிருக்கின்ற நமக்கு, இஸ்லாத்தில் இருக்கின்ற நமக்கு கல்வியை கற்றுக்கொள்வதும் கல்வியை கற்றுக் கொடுப்பதும் கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வது என்பது மிக இன்றியமையாத கடமையாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் இறக்கி வைத்த முதல் அத்தியாயங்களிலே என்ன கூறுகின்றான்? இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், உங்களை படைத்த இறைவனின் பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீராக, படிப்பீர்களாக, அல்லாஹ் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்வீர்களாக நமக்கு கட்டளையிடுகின்றான். இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், அவன்தான் உங்களை எதிலிருந்து படைத்தான்? ஹலகல் இன்சான மின் அலக், அலக் என்று சொல்லப்படுகின்ற அருவருக்கத்தக்க ஒரு சாதாரண விந்து துளியிலிருந்து உங்களை படைத்தான். இக்ரா வரப்புக்கல் அக்ரம், கருணையாளனாகிய கரீமாக இருக்கக்கூடிய அல்லாஹுவின் பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீர்களாக என்று கூறுகின்றான். இக்ரா வரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம், அவன் உங்களுக்கு படிக்க சொல்ல மட்டும் கட்டளையிடவில்லை, மாறாக எழுதுவதற்கும் உங்களுக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று கூறுகின்றான். எனவே ஒரு கல்வியை நாம் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எழுத்தை கொண்டும் படிப்பதை கொண்டும் தான். ஏனென்று சொன்னால், ஒரு மொழியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உதாரணமாக 4 விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். உதாரணமாக LSRW என்று சொல்வார்கள். LSRW. L என்று சொன்னால் லிசன். ஒருவர் பேசுவதை நாம் கவனிப்பதன் மூலமாக அந்த மொழியை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். எஸ், ஸ்பீக்கிங். அவர்களிடத்தில் நாம் கவனித்ததற்கு பின்னால் நாம் அந்த மொழியை பேசுவதன் மூலம் அந்த மொழியை நாம் கற்றுக்கொள்கின்றோம். இந்த இரண்டும் இருக்கிறது. இதற்கு படிப்பதென்பது அத்தியாவசியம் அல்ல. உதாரணமாக நாம் மேலை நாடுகளில் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம், அரபு நாடுகளில் மற்ற நாடுகளில் வேலை செய்கின்றோம். அந்த நாட்டினுடைய கலாச்சாரங்களையும் அந்த நாட்டிற்குரிய மொழிகளையும் நாம் படித்து கற்றுக்கொள்வதில்லை. மாறாக அந்த நாட்டில் வசிக்கக்கூடியவர்களிடம் அவர்கள் பேசுவதை கேட்டு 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 அதனை அவர்களிடத்தில் நாம் மறுபடி பேசுவதன் மூலம் அந்த மொழியை நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இதன் மூலம் அந்த மொழி முழுமையடையுமா என்று சொன்னால் இல்லை. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் RW. R என்று சொன்னால் ரீடிங், W என்று சொன்னால் ரைட்டிங். எழுதுவதையும் படிப்பதையும் கொண்டுதான் ஒரு மொழியை நாம் முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவும் கூறுகின்றான், இக்ரா, நீங்கள் ஓதுவீராக, படிப்பீராக, ரீடு செய்யுங்கள், அதனை கொண்டு எழுத கற்றுக்கொள்ளுங்கள், ரைட்டிங். அல்லம பில் கலம், உங்களுக்கு பேனாவை கொண்டு எழுதுவதற்கு கற்றுக் கொடுத்தேன் என்பதாக. நாம் சற்று அறிவாளியாக யோசிப்போம், நம்ம தான் பெண்ணை யூஸ் பண்றதே இல்லையே, நாங்க டைப்பிங்ல பண்றோம், அல்லது வாய்ஸ் டைப்பிங் மூலமால நாங்க எங்களுக்கு தேவையான விஷயங்களை பரிமாறிக்கொள்வோம் என்பது என்று நாம் கற்பனை செய்து கொண்டால் அல்லாஹ் அதற்கான பதிலையும் கூறுகின்றான். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். அல்லாஹ் உயரிய வஸ்துக்களின் மீது சத்தியம் செய்யும் பொழுது பேனாவின் மீது சத்தியம் செய்கின்றான். பேனாவின் மீது சத்தியமாக, அல்லது எதை கொண்டெல்லாம் நீங்கள் எழுதுவதற்கு பயன்படுத்துவீர்களோ அத்தனை வஸ்துக்களின் மீதும் சத்தியமாக என்று அதை ஒரு உயரிய விஷயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தெரிவுபடுத்துகின்றான். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கல்வியை கற்றுக்கொள்வது என்பது மிக இன்றியமையாத ஒன்றாகும். இந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் நாம் எந்த அளவிற்கு பின்தங்கிய நிலையில் இருக்கின்றோம் என்பதற்கான உதாரணங்களை எல்லாம் சமகாலங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் இன்னொரு ஒரு சில ஆயத்துகளில் விவரிக்கும் பொழுது வஅல்லம ஆதம அஸ்மாஅ குல்லஹா என்பதாக, ஆதமுக்கு நாம் பெயர்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தோம் என்பதாக, இதனுடைய பெயர் இது, இதனுடைய பெயர் இது என்று எல்லா வஸ்துக்களின் பெயர்களையும் நாம் கற்றுக் கொடுத்தோம் என்பதாக கூறுகின்றான். இன்னும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் போது அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அர் ரஹ்மான், ரஹ்மானாகிய நாம் அல்லமல் குர்ஆன், உங்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தோம் என்பதாக. ஹலக்கல் இன்சான் வ அல்லமஹுல் பயான், மனிதனை படைத்தோம் அவனுக்கு பேசுவதற்கு கற்றுக் கொடுத்தோம் என்பதாக. ஆக அல்லாஹ் குர்ஆன் நெடுகெங்கிலும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் பொழுது பெரும்பாலும் தன்னை ஒரு சிறந்த ஆசிரியராக உதாரணப்படுத்துகின்றான். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கல்வியை கற்கும் பொழுதுதான் இறைவனை நாம் தெரிந்து கொள்ள முடியும். வெறுமனே இல்மை பெற்றுக்கொண்டோம், இல்மை எதுக்கு, கல்வி எதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும்? அந்த கல்வியை கொண்டு பயனடைய வேண்டும், அந்த கல்வியை கொண்டு அமல் செய்ய வேண்டும். வெறுமனே அமல் மட்டும் செய்ய தெரியும், ஆனா எப்படி அமல் செய்யறதுன்னு தெரியாம இருந்தா அந்த அமல் முழுமையடையாது. இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் இறைவன் எந்த நோக்கத்திற்காக நம்மை படைத்தான் என்கிற விஷயங்களை எல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக இன்றியமையாததாக இருக்கக்கூடியது நம்முடைய அறிவு சார்ந்தப்பட்ட கல்வியை நாம் சரியான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் பெரும்பாலும் அதிகம் அதிகம் இந்த ஹதீஸை கேட்டிருப்போம். தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமி வ முஸ்லிமா. கல்வியை கற்றுக்கொள்வது என்பது முஸ்லிமாக பிறந்திருக்கின்ற ஆண் பெண் அனைவர்கள் மீதும் கட்டாய கடமை. தலபுல் இல்மி ஃபரீதத்துன், அது உங்கள் மீது ஃபர்ல், கட்டாய கடமையானது. எப்படி தொழுவது என்பது கடமை, அதை விட்டால் நம் மீது பாவமோ? எப்படி நோன்பு வைப்பது கடமை, அதை நோற்காவிட்டால் நம் மீது பாவமோ? எப்படி ஜக்காத் கொடுப்பது நம் மீது கடமை, அதை செலுத்தாவிட்டால் நம் மீது பாவம் உண்டாகுமோ? அதே போல கல்வி கற்பதற்கான எல்லா வசதிகளும் இருந்தும், வாய்ப்புகள் இருந்தும், அதற்கான எல்லா விஷயங்களும் சார அம்சங்களும் நம்மிடம் இருந்தும் நாம் கல்வியை கற்பதற்கு முற்படவில்லை என்று சொன்னால் நாம் பாவத்தாளியாக ஆகிடுவோம். ஏனென்று சொன்னால் கல்வியை கற்றுக்கொள்வது என்பது நம் மீது கட்டாய கடமை, அது எந்த வயதாக இருந்தாலும் சரி. இன்று கல்வியை பிரித்து வைத்திருக்கின்றார்கள். ஒன்று உலக கல்வி அல்ல இன்னொன்று மற்றொன்று மார்க்க கல்வி என்பதாக. தீன் மார்க்கம் அப்படி பிரிக்கவில்லை. இது உலக கல்வி, இது மார்க்க கல்வி என்று பிரிக்கவில்லை. நாம் இஸ்லாமிய சரித்திரங்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஆரம்ப காலகட்டங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து அதற்கு பின்னால் வாழ்ந்த பல்வேறு இமாம்களுடைய வாழ்க்கைகளை எல்லாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இன்று விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் முன்மாதிரியாக விளங்கி இருக்கக்கூடியவர்கள் ஆலிம்கள், இமாம் பெருமக்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் கல்வியை பிரிக்கவில்லை. அது ஆஸ்ட்ரானமியா இருக்கட்டும், ஆஸ்ட்ராலஜியா இருக்கட்டும், எந்த விதமான விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட கல்வியாக இருக்கட்டும், அதற்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய உலமா பெருமக்கள், இமாம் பெருமக்கள். எனவே அந்த கல்வி என்பது நாம் பிரித்து பார்க்கக்கூடியதல்ல. இன்று பிரித்து வைத்ததன் விளைவாக இதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை எல்லாம் நாம் இன்று பார்க்கின்றோம்.
மல்லா அதபலஹு வலா இல்மலஹு, எவனிடத்தில் ஒழுக்கம் இல்லையோ அவனிடத்தில் கல்வி இல்லை. அவன் எவ்வளவு பெரிய படிப்பு படித்திருந்தாலும் சரி, அந்த படிப்பிற்கான பிரயோஜனம் அவனிடத்தில் இருக்காது. இந்த கல்வியை பிரித்து வைத்ததற்கான விளைவு, இது உலக கல்வி, இது மார்க்க கல்வி என்று பிரித்து வைத்ததற்கான விளைவுகள் என்னன்னு தெரியுமா? ஒழுக்கம் இல்லாமல் பல்வேறு டிகிரிகளை நாம் படிக்கின்றோம். ஒழுக்கம் சார்ந்த கல்விகளை படிப்பதை விட்டுவிட்டு பல்வேறு விதமான சப்ஜெக்டுகளை நாம் சூஸ் செய்து தேர்வு செய்து நாம் படிக்கின்றோம். ஆனால் அதில் மார்க்க விஷயங்கள் இல்லாததன் காரணத்தினால், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்கள் அந்த கல்வியில் சேராததன் காரணத்தினால் அது வெறும் நாலேஜாக இருக்கின்றது, அது வெறும் கல்வியாக இருக்கின்றது. அதை கொண்டு எந்த அதமும் இல்லை, எந்த ஒழுக்கமும் இல்லை. இதன் விளைவாகத்தான் அது கல்வியின் முழுமை அடையாத்தன்மையாக அது விளங்குகின்றது. எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் ஒரு கல்வியை கற்பது என்பது முக்கியமல்ல. அந்த கல்வி பெறக்கூடிய கல்வி, கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி என்பது நம்முடைய ஒழுக்கத்தோடு சேர்ந்து இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எந்நேரம், அதாவது அவர்களுக்கு தேவையான நசீகத்தை வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் 100% ஒழுக்கம் சார்ந்த கல்விகளை தான் போதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒழுக்கம் சார்ந்த கல்வி. இன்று நாம் நம்முடைய பிள்ளைகளை பல்வேறு இடங்களுக்கு கல்வி பயில அனுப்புகின்றோம். ஆனால் அந்த இடங்களில் ஒழுக்கம், அவர்களுக்கு தேவையான வாழ்க்கையின் நல்ல கெட்ட விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றதா, அங்கு கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றதா என்பதை எல்லாம் நாம் சற்று சிந்தித்து அதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை ஒரு சஹாபி ஒரு வழக்கத்திற்கு மாற்றமாக, அதாவது ஒரு சிவப்பு நிற சட்டை அணிந்து கொண்டு வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து, நீங்க ஒரு நல்ல ட்ரெஸ், வேற ட்ரெஸ் இருந்தா நீங்க மாத்திக்கலாமே. ஒரு முறை ஒரு சஹாபி பரட்டி தலையோடு வருகின்றார்கள். உங்களுடைய தலையை நீங்கள் வாரிக்கொண்டு வரலாமே. இது எல்லாம் ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் இன்று இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் கொடுக்க மறுக்கின்றது. காரணம், நாம் மார்க்க கல்வியை தனியாக பிரித்து விட்டோம், உலக கல்வியை தனியாக பிரித்து விட்டோம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கல்வி பயில வேண்டும் என்பது நம் மீது கட்டாய கடமையாகின்றது. இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை பொறுத்தவரை இன்று இருக்கக்கூடிய காலங்களில் இதனை மூன்று நிலைகளாக பிரிக்கலாம். அதாவது ஒன்று, வெறும் மார்க்கம் மட்டும் படித்தவர்கள். மற்றொன்று, மார்க்கத்தை விட்டுவிட்டு வெறுமனே டிகிரி என்று பல்வேறு மார்க்கம் சாராத கல்வியை மட்டும் படித்தவர்கள். இன்னொரு கூட்டம் இருக்கின்றது, எந்த விதமான கல்வியையும் கற்பதில்லை. இதில் துரதிர்ஷ்டவசமாக நாம் இஸ்லாமிய சரித்திரங்களை புரட்டி பார்த்தால் இன்று இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களில் பெரும்பாலும் கல்வி பயிலாதவர்களாக இருக்கின்றார்கள். அல்லது ஒரு சில நபர்கள் வெறும் மார்க்கத்தை மட்டும் படிக்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு உலகத்துடைய எந்த விஷயங்களும் தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள்.
உலகத்தில் எப்படி சம்பாதிப்பது, உலகத்தில் ஆதாயங்களை எப்படி சரியான முறையில் தேர்வு செய்து கொள்வது என்கிற அறிவில்லாமல் அவர்கள் வளர்க்கப்படுகின்றார்கள். அதே இன்னொரு புறம் வெறும் உலகம் சார்ந்த கல்வியை மட்டும் பயிலுகின்றார்கள். ஆனால் பல்வேறு டிகிரிகளை கொடுத்ததற்கு பின்னாலும் ஒரு அலிஃப் பாத்தா கூட ஓத தெரியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். PhD முடித்த ஸ்காலர்கள் கூட சரியான ஒரு குரானை ஓத தெரியாதவர்களாக வளர்க்கப்படுகின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் கல்வி நிறுவனங்களில் நாம் கொடுக்க வேண்டும். அதற்கு முதலில் நாம் கல்வியை பயில வேண்டும். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒழுக்கம் இல்லாத கல்வியை கற்பதன் காரணமாக அல்லது கல்வியே கற்காததன் காரணமாக நாம் இன்று எந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்று சொன்னால், ஒரு காலம் இருந்தது, இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இந்த உலகமே அனைத்து, இந்த உலகத்தின் அனைத்து சக்திகளுமே அதாவது ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்புகள் நம்மிடத்தில் இருந்தது. ஒரு முஸ்லிம் ஆட்சியாளர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் சொல்வதை இந்த உலகம் ஒட்டு கேட்கக்கூடியதாக அல்லது இந்த உலகம் கேட்டு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் சரித்திரங்களில் பார்க்கின்றோம். இதையெல்லாம் விட்டதன் காரணமாக நாம் கண்ணிருந்தும் குருடர்களாக இருக்கின்றோம், காதிருந்தும் செவிடர்களாக இருக்கின்றோம், வாயிருந்தும் ஊமைகளாக இருக்கின்றோம், ஆட்சியிருந்தும் பலவீனர்களாக இருக்கின்றோம், பலசாலிகளாக இருந்தும் பலம் குன்றியவர்களாக இருக்கின்றோம், ஆடை அணிந்தும் நிர்வாணவர்களாக இருக்கின்றோம். இதெல்லாம் இதன் விளைவாக ஒழுக்கம் இல்லாத கல்வியை கற்றதன் காரணமாக அல்லது கல்வியை பயிலாததன் காரணமாக. இந்த நிலை மாற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கல்வி கற்பவர்களுடைய தரஜாக்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். நாம் ஆரம்பத்தில் சொன்ன இரண்டு விஷயங்களுமே இந்த ஆயத்தில் உள்ளடங்குகின்றது. ஈமானும் அடங்குகின்றது, இல்மும் அடங்குகின்றது. அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களில், சாதாரண மனிதர்களில் கூறவில்லை, ஈமான் கொண்டவர்களில் யார் யாரெல்லாம் கல்வி கொடுக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்தி மேம்படுத்தி வைத்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே ஈமான் கொண்டவர்கள் வெறும் ஈமான்தாரிகளாக இருந்தால் மட்டும் போதாது, அத்தோடு சேர்ந்து அந்த ஈமானை சரியான முறையில் பின்பற்றக்கூடிய இல்மை நாம் கற்றிருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு கல்வி கற்றவனுக்கும் கல்வி கற்காததற்கான வித்தியாசத்தை கூறுகின்றான். கேள்வியாக முன்வைக்கின்றான் நம்மிடத்தில், ஹல் இஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கல்வி கற்றவர்களும் கல்வி கற்காதவர்களும் சமமாவார்களா என்கிற கேள்வியை அல்லாஹ் நம்மிடத்தில் முன்வைக்கின்றான். இன்னும் ஒருபடி மேல போய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதற்கான விளக்கங்களை நம்மிடத்தில் கேட்கின்றான். ஒரு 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 மனிதன் இருக்கின்றான், அவன் கல்வி கற்காதவனாக இருக்கின்றான் என்று சொன்னால் அவன் குருடனுக்கு சமம். வாய்ப்புகள் இருந்தும் கல்வியை கற்கவில்லையோ எவன், அவன் குருடனுக்கு சமம். ஒமா யஸ்தவில் அஅமா வல் பசீர், கண் தெரிந்தவனும் கண் பார்வை இல்லாத குருடனும் சமமாவானா?
ஹல் யஸ்தவில் அஅமா வல் பஸீர் வல துலுமாத்து வலன் நூர், இருளும் ஒளியும் சமமாகுமா? வல தில்லு வலல் ஹரூர், நிழலும் வெயிலும் சமமாகுமா? வலல் அஹ்யா வலல் அம்வாத், உயிரோட்டம் இருக்கக்கூடியவர்களும் செத்த பிணங்களும் சமமாவார்களா என்ற கேள்வி அல்லாஹ் நம்மிடத்தில் வைத்திருக்கின்றான். இதை சரியான முறையில் கற்காததன் விளைவாகத்தான் எல்லா பொக்கிஷங்களும் நமக்கு இலகுவாக கொடுக்கப்பட்டும் இஸ்லாமிய மார்க்கம் நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டது. நாம் கேட்கவில்லை அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ் நம்மை இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறக்க செய்திருக்கின்றான். சத்தியத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லை, ஆனால் நம்மை சத்தியத்தில் நிலவச் செய்திருக்கின்றான். ஆட்சி அதிகாரங்களை நாம் கேட்கவில்லை, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனாக விரும்பி நமக்கு கொடுத்திருக்கின்றான். வசதி வாய்ப்புகளை நாம் கேட்கவில்லை, ஆனால் நம்முடைய சக்திக்கு மீறிய வசதிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இலகுவாக கொடுத்திருக்கின்றான். எல்லா வஸ்துக்களையும் இலகுவாக ஆக்கியும் கூட பலம் குன்றியவர்களாக நாம் இந்த மற்ற சமுதாயத்தார் அவர்களால் அல்லது மேலோங்கி நிற்கக்கூடியவர்களால் நாம் அடிக்கப்படுகின்றோம், ஒடுக்கப்படுகின்றோம். இந்த உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயங்களை பாருங்கள். இந்த உலகத்தை ஆக்கிரமிப்பு, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அடக்குமுறைக்கு ஆளாக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நபர்கள். அவர்கள் கல்வியை எடுத்ததன் பலனாக, அவர்கள் கல்வியை சரியான முறையில் எடுத்ததன் காரணமாக இந்த கல்வியை கொண்டு நம்மை அடிமைப்படுத்துகின்றார்கள், பலவீனப்படுத்துகின்றார்கள், நம்மை அடிக்கின்றார்கள், ஒடுக்குகின்றார்கள். இது உலகம் முழுவதிலும். அந்த கல்வியை விட்டதன் விளைவாக 700-800 வருடங்கள் ஆட்சி செய்த போதிலும் இன்று ஒரு சில சதவீதத்தை நாம், அதாவது அதுக்கு அந்த பொருத்தத்திற்கு இல்லாத நபர்களிடத்தில் கூட நாம் நமக்கான வசதிகளையும் வாய்ப்புகளையும் நம்முடைய உரிமைகளையும் கெஞ்சி கூத்தாடி கேட்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்று சொன்னால் நாம் கல்வியை விட்டதன் விளைவாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, எந்த ஒரு சமுதாயம் கல்வியை உயர்வாக கருதுகின்றதோ அந்த சமுதாயம் மேற்தட்டத்துக்கு செல்லும். எந்த ஒரு சமுதாயம் கல்வியை விட்டு விடுகிறதோ அது எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகள் சக்திகள் இருந்த போதிலும் பலம் குன்றியவர்களாக அந்த சமுதாயம் காணப்படும். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக துரதிருஷ்டவசமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வைத்து பார்க்கும் சமயத்தில் அந்த பலம் குன்றியவர்களாக நாம் இன்று இருக்கின்றோம். இந்த உலகத்தில் இஸ்லாம் மேலோங்கி சென்று கொண்டிருக்கின்றது. நாம் யாரிடத்திலும் போய் தாவா செய்யவில்லை, அது அல்லாஹுடைய ஏற்பாடு. ஆனால் தாவா செய்யக்கூடிய நிலைக்கு நாம் வந்திருக்கின்றோமா? இஸ்லாத்தை மற்றவர்களிடத்தில் எடுத்து சொல்லும் அளவிற்கு நம்முடைய அறிவை நாம் பெருக்கிக் கொண்டிருக்கின்றோமோ? அல்லது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இல்மை வைத்து நாம் அமல்களை சரியான முறையில் செய்திருக்கின்றோமா என்பதை எல்லாம் சரிபார்த்து கொண்டு நம்முடைய ஈமானை பரிசோதித்து கொள்ள வேண்டும். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக உணர்த்துகின்றார்கள். அதாவது அல்லாஹ் என்னை தேர்வு செய்திருக்கின்றான். எந்த விஷயத்திற்காக? நேர்வழியையும் கல்வியையும் அறிவையும் உங்களுக்கு புகட்ட வேண்டும் என்பதற்காக. அதற்கான உதாரணம் இருக்கின்றதே, வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழையை போன்று. வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழையை போன்று. அன் அபி மூசா ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன மஸல மா பஅஸனி அல்லாஹு பிஹி மினல் ஹுதா வல் இல்ம் கமஸலி கைஸின். அதாவது வானத்திலிருந்து பெய்கின்ற மழை இருக்கின்றது, இது மூன்று பகுதிகளாக பிரிந்து மூன்று விதமான நிலங்களில் அந்த மழைநீர் சென்று விழுகின்றது. இது யாருக்கான உதாரணம் என்று சொன்னால், கல்வியை கற்பவர்களும் கல்விக்காக உதவி செய்யக்கூடியவர்களும் அல்லது மனம் போக்கில் வாழக்கூடியவர்களுக்கான உதாரணத்தை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. ஒரு மழை வானிலிருந்து பெய்கின்றது, அது விழக்கூடிய இடம் ஒரு விளைச்சல் பூமிக்கான நிலத்தை விழுகின்றது என்று சொன்னால், அந்த மழை நீரை அது சேகரித்து கொண்டு அதனை கொண்டு அதுவும் பயனடைகிறது. அதனை கொண்டு அந்த பூமியை வைத்துக் கொண்டு விளைச்சலுக்கு தேவையான நிலமாக அந்த நிலத்தை மாற்றுகின்றது. அந்த நிலத்தை கொண்டு புற்பூண்டுகள் விளைகின்றது. அந்த புற்பூண்டுகளை வைத்து மக்கள் அனைவரும் பயன்பெறுகின்றார்கள். இது யாருக்கான உதாரணம்? எவர் ஒருவர் கல்வியை கற்று அவரும் பின்பற்றி தன்னுடைய சமுதாயத்திற்கும் அதை போதிக்கின்றாரோ அதற்கான உதாரணம் இது. இது முதல் நிலை. இரண்டாவது நிலை, அதே ஒரு மழை நீர் ஒரு நிலத்தில் விழுகின்றது. அதாவது فَأَنبَتَتِ الْكِلَّا وَالْعُشْبُ الْكَثِيرُ وَكَانَ مِنْهَا أَجَادِبُ أَمْسَكَتِ الْمَاءَ فَنَفَعَ اللَّهُ بِهَا النَّاسَ فَشَرِبُوا مِنْهَا وَسَقَوْا وَزَرَعُوا. முதல் தரம் புற்பூண்டுகள் விளையக்கூடிய நிலத்தில் விழுவதனால் அந்த மழை நீர் பயனுள்ளதாக மாறுகின்றது. இரண்டாவது ஒரு நிலம், ஒரு நிலத்தில் விழுகின்றது அந்த தண்ணீர். அந்த நிலம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் விளைச்சலுக்கான பூமி அல்ல, ஆனால் அந்த தண்ணீரை சேகரித்துக் கொள்ளக்கூடிய தன்மை அந்த நிலத்திற்கு இருக்கின்றது. உதாரணமாக ஏரிகள், குளங்கள், குட்டைகள் எல்லாம் இருக்கின்றது என்று சொன்னால் அந்த தண்ணீரை கொண்டு அது பயன்படவில்லை, ஆனால் அது சேகரித்துக் கொண்டு அந்த தண்ணீரை தேடி வருபவர்களுக்கு அது பயனுள்ளதாக மாறுகின்றது. இது யாருக்கான உதாரணம் என்று சொன்னால், தான் கல்வியை கற்காவிட்டாலும் கல்விக்காக உதவி செய்யக்கூடியவர்கள், நல்லுள்ளம் படைத்தவர்கள், இந்த சமுதாயம் கல்வியை கொண்டு மேலோங்கி நிற்க வேண்டும் என்பதற்காக அதனுடைய ஈடுபாட்டு தன்னுடைய வசதிகளை செயல்படுத்தக்கூடியவர்கள் சேமித்து வைத்துக் கொள்கின்றது. அந்த சேமித்து வைக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு அதில் வரக்கூடிய நபர்கள் அவர்களும் குடிக்கின்றார்கள், இன்ன பிற நபர்களுக்கும் தண்ணீரை புகட்டுகின்றார்கள். தண்ணீர் தேவையுள்ளவர்களுக்கு, கால்நடைகளுக்கு அந்த தண்ணீர் பயன்படுகிறது. இது இரண்டாவது தரம். மூன்றாவது தரம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அஸாப தாயிஃபத்தும் மின்ஹா உஹ்ரா இன்னமா ஹிய கியான். கியான் என்று சொன்னால் ஒன்னற்றுக்கும் உதவாத கட்டாந்தரையை போன்ற அதாவது ஒரு பொட்டல் காடை போன்ற ஒரு இடத்தில் அந்த மழை நீர் விழுகின்றது சொன்னால், அல்லது ஒரு மேடை போல ஒரு மலை உச்சிகளிலே அந்த தண்ணீர் விழுகின்றது சொன்னால், அந்த தண்ணீரை தானும் எடுத்துக்கொள்ளாது, அந்த தண்ணீரை கொண்டு தானும் பயன்படுத்தி கொள்ளாது, அந்த தண்ணீரை இன்ன பிற நபர்களுக்காக செயல்படுத்தக்கூடிய எந்தவித விஷயங்களும் அதில் இல்லை. அந்த தண்ணீரை தானும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை, அந்த தண்ணீரை கொண்டு மற்றவர்களுக்கும் எந்த விதமான பலனும் இல்லை. இது யாருக்கான உதாரணம் என்று சொன்னால், எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் கூட நாமும் கல்வியை கற்காமல் கல்விக்கான எந்த ஒரு ஏற்பாடுகளையும் செய்யவில்லாமல் ஒரு கூட்டம் இருக்கின்றார்களே, அதற்கான இது உதாரணம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உதாரணம், இந்த மூன்றாவது உதாரணமாக நாம் ஆகிவிடக் கூடாது. கல்வி என்பது நம்முடைய பொக்கிஷம். இந்த உலகத்திற்கே கல்வியை புகட்டது இஸ்லாம். இந்த உலகத்திற்கே இந்த உலகத்திற்கு தகுந்த அனைத்து வசதிகளையும் அனைத்து கல்வி சார்ந்த அனைத்து விஷயங்களையும் இந்த உலகத்திற்கு எடுத்து கூறியது இஸ்லாமியர்கள். ஆனால் இன்று நாம் கல்வியை புறந்தள்ளிவிட்டு நாம் ஆசாபாசங்களில் ஈடுபட்டு கொண்டு மனோ இச்சைகளை பின்பற்றி கொண்டு ஏதோ ஒரு வழியில் பணத்தை சம்பாதித்தால் போதும், ஏதோ ஒரு வழியில் நம்முடைய வாழ்க்கை பிழைப்பை நடத்தி கொண்டால் போதும் என்று இருக்கின்றோம். எனவே அன்பிற்கும் பெண்ணுக்கு பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது போன்று நம்முடைய முன்னோர்கள் இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் நாம் இந்த நிலைக்கு நாம் வந்திருக்க முடியாது. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் இஸ்லாமிய ஷரியத்தின் பிரகாரம் தான் பிறக்கின்றது. ஆனால் அவர்களுடைய தந்தைமார்களை பொறுத்து அந்த குழந்தைகள் யகூதிகளாகவோ நஸ்ரானிகளாகவோ நெருப்பை வணங்கக்கூடியவர்களாக ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்களாக உருவாக்கப்படுகின்றார்கள். அது போன்ற நிலையில் நாம் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு செலுத்திவிடக் கூடாது. ஒரு மறைந்த ஹசரத் அவர்கள் ஒரு பயானில் குறிப்பிடுவார்கள், ஒரு பாத்திரத்தில் பால் இருந்தால் பால் சிந்தும், தேன் இருந்தால் தேன் சிந்தும், அதுபோல நமக்குள் என்ன இருக்கின்றதோ அதுதான் நம்முடைய பிள்ளைக்கு சிந்தும். அந்த நிலை மாற வேண்டும். நாம் கற்காவிட்டாலும் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸில் தெளிவாக நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய விஷயம், அதாவது இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா, நிச்சயமாக உலமாக்கள் எல்லாம் கல்வி பயிலக்கூடிய கல்வி ஞானிகள் எல்லாம் யாருடைய வாரிசுதாரர்கள்? நபிமார்களுடைய வாரிசுதாரர்கள். நபிமார்கள் எதை விட்டு செல்லவில்லை இந்த உலகத்திற்கு? தீனாரையும் திருகங்களையும் விட்டு செல்லவில்லை. மாறாக அவர்கள் இல்மை, கல்வியை விட்டு சென்றார்கள். அதிலிருந்து எவர்கள் அதிகமாக எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள் தான் அதிக பலன் அடைந்தவர்கள். இந்த பலனை நாம் அடைந்திருக்கின்றோமா? அல்லது வெறும் தீனாருக்காகவும் திருகத்திற்காகவும் ரிங்கிற்காகவும் அல்லது பணத்திற்காகவும் செல்வத்திற்காகவும் நம்முடைய நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றோமா என்பதை எல்லாம் பார்த்து நம்முடைய ஈமானை சரி செய்து கொள்ள வேண்டும். கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களில் நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். அந்த கல்வி எப்பேற்பட்ட கல்வியாக இருக்க வேண்டும்? வெறும் கல்வியாக இருந்தால் போதாது, ஒழுக்கம் சார்ந்த, ஒழுக்கம் கற்பிக்கக்கூடிய, தாய் தந்தைகளை மதிக்கக்கூடிய, கணவன் மனைவிக்கு நல்ல உபகரணங்கள் செய்யக்கூடிய, நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல பெற்றோர்களாக இருக்கக்கூடிய அளவிற்கு பயன் தரக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்தை நிலைநிறுத்தக்கூடிய, சமுதாயத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய, தலைமைத்துவத்திற்கு ஆளாக்கக்கூடிய கல்வியாக அந்த கல்வி முறை இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட கல்வியை நாமும் கற்று நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய சந்ததியிலும் கற்பதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.